காலையிலே சாப்பாடு வச்சுட்டாங்க.
இல்லைங்க, நான் இன்னும் ஆன் கூட பண்ணல.
சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
இந்த இங்கே நம்ம ரோடு, அதை பார்த்துக்க.
சூடாயிடுச்சு, பரவாயில்ல. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. தாளிக்கிறதுக்கு வந்துட்டு கடுகு, வெந்தயம், அப்புறம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு, வரமிளகாய் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துப்போம். இது கூட வெங்காயம் பூண்டையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை.
என்ன இப்போதான் தக்காளி வெட்டுற?
டைம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்துட்டு பெரிய சமையல் இருக்கு. டைமும் ஆயிடுச்சு காலை சாப்பாடு சாப்பிட. அதனால தான் வெங்காயம் அது வதங்கிறதுக்குள்ள தக்காளி இருந்துக்கலாம்.
இன்னைக்கு ஸ்கூல் லீவா இன்னைக்கு?
வெங்காயம் பூண்டு ரெண்டும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துப்போம். இன்னைக்கு வந்து நம்ம மண்ணை மாமி மசாலாவில் வந்துட்டு நம்ம கத்திரிக்காய் வத்தல், மாங்காய் வத்தல் போட்டுட்ருக்கோம். அதை பயன்படுத்தி தான் வந்து நம்ம வத்த குழம்பு செய்ய போகிறோம். இப்போ வெந்நீரில் வந்துட்டு மாங்காய் வத்தலையும் கத்திரிக்காய் வத்தலையும் நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. புளி தண்ணியில் வந்துட்டு உப்பு, மசாலா எல்லாமே தேவையான அளவு கலந்து ரெடியாக வச்சுருக்கேன். அப்படியே ஊற்றிக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
வத்தலெல்லாம் அந்த வத்தலெல்லாம் வீட்டிலேயே எல்லாம் சரி கட்டினது. இப்போ அந்த வத்தலை தான் குழம்பு வைக்க போகிறோம். சூப்பராக இருக்கும். நீங்களும் வாங்கி அதை குழம்பு வச்சு தின்னு பாருங்க. அந்த கடையில் விற்கிற வத்தலோட வீட்டில் போட்ட வத்தல் அருமை. அப்படியே ஒரு செகண்ட் நேரத்துக்குள்ள வெந்து போயிடுச்சு. வெந்நீரில் கொட்டி இப்போ குழம்புக்கு கழுவி விட்டு போட்டோம்னாக்கா. வாங்கி நீங்களும் ஆக்கி சாப்பிட்டு பாருங்க.
ம். பாரு, போதுமான பாரு போகல.
ஆண்டி.
கொஞ்சோண்டு போடுவோம். நம்ம இப்போ ஒரு விலைக்கு தான். சரி. போதுமா?
அதுக்கு குடிச்சுக்கிட்டு இது வந்து ஆனால் அமலா.
அம்மா, நாவப்பழம்.
அது தலை பொறிக்காச்சா?
மாவு பொறுக்கிட்டு வந்து உப்புல போட்டுருவோம்.
ம்.
இது நேற்று பொறுக்குது.
ம்.
இன்னும் காலையில பொறுக்கல.
ம்.
நிறைய போட்டுது. உப்புல போட்டு கொஞ்சம் ஊற வச்சு சாப்பிட்டாங்க.
காற்று சுற்றி சுற்றி அடிக்குதுல்ல.
குழம்பு கொதிக்கணும். மாங்காய் தச்சு எடுத்துட்டு போயிட்டு நாவப்பழம் பொறுக்கிட்டு வருவோம். ஆனா நாவப்பழம் பொறுக்க போறேங்கிறது அது எதுவும் தவறா தெரியும். ஆனா நாங்க ஊர் சைட்லாம் அப்படிதான் சொல்லுவோம். இலந்த பழம் பொறுக்க போறோம், நாவப்பழம் பொறுக்க போறோம், அப்படிதான் சொல்லுவோம்.
இல்ல, நான் வாங்கினதும் இல்ல, அதுக்குதான்.
என்ன பழமொழி சொல்லுங்க.
நேத்து ஊர்ல இருந்து வந்தோம்ல.
ம்.
நான் கேட்டாங்க, மொட்டை அடிச்சிருக்கிறேன், கேர் ஆயில் தயார் பண்ணுது, எனக்கு கொண்டாந்து குடு அமலான்னு. அது வந்து தாரக்கா அப்படின்னுச்சு. வர்றப்பெல்லாம் கேட்டாக்கா மறந்துட்டாக்கா மறந்துட்டாக்கான்னுச்சு. அதுக்கு தான் நான் சொன்னேன், நான் செத்ததும் இல்லை, நீ அழுததும் இல்லை அப்படின்ட்டு போயிட்டேன். இதை புடிச்சுக்கிட்டு எனக்கு தெரியலக்கா எனக்கு தெரியலக்கா அப்படிங்குது.
நான் அவங்கள்ட்ட கேட்டேன், இந்த ரசம் சொல்லுதுங்க, என்ன வார்த்தை தெரியல, என்னன்னு தெரியல.
அப்படின்னா அதான் சொன்னேன், எனக்கு கொடுக்கலங்கிறதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
நான் கொண்டாடுறேன் மறந்து
நான் எப்போ தலை வளர்க்குறது, நான் எப்போ சடை போடுறது?
இருங்க இருங்க, ஆயில் கொண்டு வந்து
எப்போ எனக்கு கொண்டாந்து கொடுக்கறது?
சரி, நான் கொண்டு வந்துடுறேன். நாங்க எப்ப இப்ப அடுத்து வருவோம், அப்ப வரணும்.
இப்ப ஏன் இந்த மாதிரி பூ வச்சிருக்கிறேன்?
அதுலயே பூ வச்சாச்சா?
பூ வச்சாச்சு பாரு. என்ன விசேஷத்துக்கு போனா நான் மொட்டை மட்டையா இருக்கிறானா, அதுக்குன்னு பூ வச்சுக்க மாட்டான்னு.
அதனால பூ கொடுக்க மாட்டாங்க.
பூவை எதுல வச்சுக்குவ, இங்க கொண்டாங்க நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு வாங்கி சைடு ஊசி வாங்கி பின்னாடி வச்சுக்கிட்டேன்.
பின்னாடி வச்சுக்கிறேன்.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கு.
மழையே மழையே யான் பேஞ்ச, பில்லு முளைக்க நான் பேஞ்சேன்.
ஸ்கூல்ல உள்ள போய்
பிள்ளை பிள்ளை யான் முளைச்ச, மாடு திங்கிறதுக்கு அதனால நான் முளைச்சேன். மாடு மாடு யான் பில்லு தின்ன, பால் கொடுக்க நான் பில்லு தின்ன, பால் யான் குடிச்ச, இன்னொன்னு என்னமோ மறந்துட்டேன். பாப்பா அழுவுதுன்னு அதனால நான் கொடுத்தேன். பாப்பாவை பாப்பாவை ஏன் அழுத? அது அது சொல்லுடாங்கிறேன் போன்றான்.
நீ அத உனக்கு சொல்லி கொடுத்துட்டான் பாரு நீ.
அது எனக்கு அதான் பாட சொன்னேன், கொண்டு வச்சுக்கிட்டு பாட சொல்லுவேன். என் பாப்பா ஒரு பாட்டு பாடுறான்னு இதை சொல்லி எனக்கு மனப்பாடம் ஆயிட்டு.
குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. நம்ம கத்திரிக்காய் வத்தல் மாங்காய் வத்தலை வெந்நீரில் நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கோம். அப்படியே சேர்த்துக்கலாம். இங்கே கெழுவத்தூரில் வந்துட்டு 3 மரம் இருக்குது. 3 மரமே வந்து காய்க்குது. இங்கே உள்ள 2 மரம் வந்துட்டு சின்ன சைஸ் நம்ம நாட்டுக்காய் மாதிரி இருக்குது. அந்த லாஸ்ட்டில் உள்ள மரம் வந்துட்டு கடையில எல்லாம் விற்கணும், நல்லா பெரிய நாவல் பழமாக இருக்குது. டேஸ்ட்டும் அது நல்லாயிருக்கு, இதுவும் சூப்பராக இருக்குது. இது இப்போ ஒழுங்காதான் எல்லாம் நிறைய கொட்டுது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கிறப்பெல்லாம் பக்கத்தில் 8 தூரத்தில் தான் அப்படி இருக்கும். ஸ்கூல் போகிறப்ப வர்றப்ப ஓடி போய் பறக்குவோம். ஆனால் இப்போ நம்ம வீட்டிலேயே இருக்கிறதா கொஞ்சம் அலட்சியம்தான். ஏன்னா ஈஸியாக கிடைச்சாலே நமக்கு அலட்சியமாக தானே இருக்கும். இப்போ தான் சந்தனக்காவும் போயிட்டு வந்து கொடுத்துச்சு. நேற்று நாங்கள் ஊர்லேருந்து வந்தோடனே நிறைய பொறுக்கி சாப்பிட்டோம். இப்போ சுத்தமாக போயிட்டு கழுவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு குலுக்கி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பொறுக்கிட்டா பொறுக்கிட்டா நான் போய் சுத்தமாக இருக்கும். எங்கள் வீட்டு கொல்லையில் இருக்கிற நாவப்பழத்தை எல்லாம் நல்லா சுத்தமாக கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டோம். இப்போ சாப்பிட போகிறோம்.
ஆத்தா சாப்பிடாதுன்னு நினைக்கிறேன். சாப்பிடுமா?
அதான் அதான் நாவப்பழம். இதெல்லாம் நல்லா இருக்கு.
சாப்பிடுதே.
சாப்பிடுமாப்பா? ஐயா பார்க்கல, இல்லைன்னா எனக்கு இப்போ இங்கே நின்று பேசிட்டு இருந்தாங்க. பாப்பா அட்டென்ஷன்ல நிற்கிது ஆத்தா இருந்துச்சு. இது என்ன இருக்காது? இது என்னது? அது என்ன சாப்பிடுறது? நாவலம் தான் சொல்லி வச்சே வரேன்.
நல்லா இருக்கா? இதுக்கு உப்பு போட்டாலும் நல்லா இருக்காதுடா. பாருங்க, வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ காலையில எல்லாரும் சாப்பிட போகிறோம். சூப்பராக இருந்திருக்கு. ரொம்ப கொழ கொழன்னு கெட்டியாக இல்லாமல் தண்ணியாக தான் வச்சுருக்கோம். தண்ணியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் சொல்லுவீங்க இல்லை தண்ணியாக தான் எப்போ பார்த்தாலும் குழம்பு வைப்பீங்கன்னு. ஆனால் தண்ணியாக வச்சு சாப்பிட்றது அது மாதிரி ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் சாப்பிட போகிறோம் போயிட்டு இப்போ.